மன்னிப்பு கேட்கணும்னா எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்னு இருக்குல்ல பதினஞ்சு வருஷமா என்னை என்னை அசிங்கப்படுத்திட்டே இருக்கிறதுக்கு ஒருத்த மன்னிப்பு கேட்கணுமா என்னது பதினாலு வருஷமா நான் உங்களை அவமானப்பட்டு இருக்கிறேனா என்னது நான் உங்களை அவமானப்பட்டு இருக்கேனா சிமன் அவர்களே நாங்க எதுக்கு உங்க ஆபீஸுக்கு வந்தோம் அப்படின்றதே உங்களுக்கு மறந்து போச்சா எங்க அக்கா ஜெயபிரதாவோட குடும்பம் அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க அப்படின்ற அந்த பிரச்சனைக்கு தான் நான் உங்க வீட்டுக்கிட்ட வந்தோம் ஹம் நீங்க அதை விட்டுட்டு அந்த அதுல எதுவுமே பண்ணி கொடுக்காம எங்களை புடிச்சு வச்சுக்கிட்டு நல்ல குடும்பம் நடத்திட்டு அப்புறம் நீ காலவாரி விட்டுட்டு கேட்டால் வந்து எனக்கு அவங்க யாருண்டே தெரியாது அவங்கள வந்து காங்கிரஸ்காரன் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க எனக்கு எதிராக அரசியல் பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு பச்சை பொய்யை சொல்லி தமிழ்நாடு மக்களை எல்லாரையும் பதினாலு வருஷமாக ஏமாற்றிட்டு வந்தீங்களே அது யார் ஏமாத்தினது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எங்கிட்ட ஒரு டீல் பேசிட்டு வரீங்க திமுக வந்துருச்சு அதனால் இப்போ நீ எதுவும் பேசுறாத சென்னை பக்கமே வந்துராதான் நான் உனக்கு மாதம் மாதம் ரூபாய் கொடுத்துட்றேன் அப்படின்னு டீல் பேசுனது யார் போட்டது யார் மதுரை அவங்க கூட வந்த மதுரை செல்லம் அந்த நாய் இப்போ யூடியூப் ரோட்டர்ஸுக்கு ஃபோன் போட்டு நான் ரெண்டு கோடி கொடுத்துருக்கேன் அப்படின்னு ஒரு அபாண்டமான பொய்யை சொல்லி எனக்கு மிரட்டுறான் அந்த ரெண்டு கோடியை திருப்பி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா இது வரைக்கும் உங்களுக்கு எங்கேயாவது தைரியம் இருந்திருக்கா ஆமாம் மதுரை செலவம் பண்ண டார்ச்சருக்கு தான் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடியோ கிளிப் முதல் கொண்டு கிட்ட போலீஸ் போலீஸ்கிட்ட கொடுத்து அவங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க உங்களுக்கு அசிங்கமாக இல்லையா உங் நீங்கள் பண்ண டார்ச்சருக்கு தான் நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறேன் அதை அதை விட்டுட்டு திமுக கூட்டிகிட்டு வந்தாங்க வீரலட்சுமி கூட்டிகிட்டு வந்தா இனி யாரோ கூட்டிகிட்டு வந்தேன் அப்படின்னு இந்த அபாண்டமாக பொய் சொல்லிங்கன்னு மக்களை ஏமாற்றிட்டுருக்கீங்க இருக்கீங்க அசிமா இல்லை உங்களுக்கு வழக்க வாபஸ் கொடுத்துட்டு போனேனே சரின்னு சும்மா வாயை மூடிட்டு இருந்தால் அது முடிஞ்சு போயிருக்கும் அதை விட்டுட்டு பழகுறதுக்கு இவ தான் கட்சாலாம் என் பொண்டாட்டி கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நக்கல் அடிக்கிறீங்க ம் அவ்வளோ என்னைய பாலியல் தொழிலாளின்னு சொல்கிறீங்க நாலு ஆயிருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க ஜகேஷ் அவளோட கணவரும் போய் சொல்கிறீங்க இவளெல்லாம் நீங்கள் அவமானப்படுத்துவீங்களா நாங்கள் வாயை அப்படியே மூடிட்டு இருக்கிறதுக்கு எங்களை அடிமீங்கன்னு நினச்சிட்டிங்களோ உங்களை உங்களை மட்டும்தான் பெற்றுருக்காங்களா சீமான் சார் எங்களை தான் பெற்று ரோட்டில் போட்டு போனாங்களோ நீங்க என்ன வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் இருக்குது ஓகேயா நான் போய் சொல்லிட்டு மீடியா போய் சொல்லிட்டுல நாங்கள் எல்லாம் சுப்ரீம் கோர்ட் என்ன ஆர்டர் கொடுத்தாங்க அப்படின்றது தான் நாங்கள் சொல்லியிருக்கோம் நீங்கள் தான் மாற்றி மாற்றி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கீங்க அதனால் நான் மீண்டும் உங்களுக்கு சொல்லிடுறேன் உங்கள் ரத்தத்தில் தமிழ் ஓடுதுன்னா எனக்கும் ரத்தத்தில் தமிழ் தான் ஓடுது பதினாலு வருஷம் போராடின எனக்கு இன்னொரு பதினாலு வருஷம் உங்கள் கூட போராடுறதுக்கு பிரச்சனை ஒன்றுமே கிடையாது ஆனால் என்ன பேசுகிறோம் ஏது பேசுகிறோம் அப்படின்னு யோசிச்சுட்டு பேசுங்க சரியா நீங்கள் பேசிட்டே இருப்பீங்க நாங்கள் அப்படியே வாயு மூடிட்டே இருப்போம் அப்படின்றதுக்கு நாங்கள் உங்களுக்கு அடிமை கிடையாது ஓகே அதனால் பேசுகிறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சுட்டு பேசுங்க நீங்கள் தான் பதினாலு வருஷமாக இப்போ வரைக்கும் நீ அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்களே தவிர நான் உங்களை ஒன்றும் இல்லை ஓகே வணக்கம்